ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamizhamudham. நாம் இன்னைக்கு கருட பஞ்சமி நாக பஞ்சமி நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. இன்னைக்கு நாக சதுர்த்தி, நாளை செவ்வாய்க்கிழமை நாக பஞ்சமி மற்றும் கருட பஞ்சமி உத்திரம் நட்சத்திரத்தில் வருதுங்க. ஆடி மாசத்துல வர்ற வளர்பிறை பஞ்சமி திதியில தான் இந்த ரெண்டு பண்டிகைகளும் கொண்டாடப்படுது. இந்த வருஷம் இந்த ரெண்டு முக்கிய நாட்களும் அடுத்தடுத்து வருவது ஒரு சிறப்புங்க. நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமி இந்த நாள் ரொம்பவே விசேஷமானதுங்க. முக்கியமாக நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறவங்க இந்த நாட்களில் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சால் தோஷங்கள் நீங்கி நல்ல பலன் கிடைக்குங்க. நாளை அதிகாலையில் எழுந்து சுத்தமாக குளிச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற கோவிலில் நாகர் சிலை இருந்தால் அங்கே போய் பால், மஞ்சள், குங்குமம், பூக்கள் வச்சு அபிஷேகம் பண்ணி வழிபடுங்க. வீட்லையும் நாகர் படம் அல்லது சிலை இருந்தால் பூஜை பண்ணலாம். சில பேர் பச்சரிசி மாவுல நாகர் உருவம் செஞ்சு பூஜை பண்ணுவாங்க. நாக தேவதைகளை வழிபடும் போது அதற்குரிய மந்திரங்களை சொல்லலாங்க. கருட பஞ்சமி அன்னைக்கு மகாவிஷ்ணுவோட வாகனமான கருடனை வழிபடுவது ரொம்பவே முக்கியம். பெருமாள் கோவில்ல கருடனை தரிசனம் பண்ணலாம். வீட்டில் கருடனோட கூடிய மகாவிஷ்ணு படம் இருந்தா அதுக்கு துளசி தீர்த்தம், காய்ச்சாத பசும்பால், எலுமிச்சஞ்சாதம் நெய்வேத்தியமா படைக்கலாம். கருட காயத்ரி மந்திரத்தை 27 முறை சொல்வது சகல சௌபாக்கியங்களையும் கொடுக்குங்க. கருட பஞ்சமி அன்னைக்கு கௌரி அம்மனை நாக வடிவத்துல அலங்கரிச்சு விரதம் இருந்து பூஜை செய்யறதும் நல்லது. அன்னைக்கு ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். ஒரு சிலர் பால், பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. இது திருமண தடை, குழந்தை பேறு தாமதம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு பால், மஞ்சள் போன்ற பொருட்களை இல்லாதவங்களுக்கு தானம் கொடுக்கலாம். ஜாதகத்துல ராகு கேதுக்களால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்க நாக பஞ்சமி அன்னைக்கு விரதம் இருந்து நாக தேவதையை வழிபட்டா நல்லது நடக்குங்க. நாகங்கள் விவசாயிகளுக்கு நண்பர்கள். வயல்ல இருக்கிற எலிகளை சாப்பிட்டு பயிர்களை பாதுகாக்குது. ஆன்மீக ரீதியாக பார்த்தா அம்பிகை, மகாவிஷ்ணு, சிவபெருமான், விநாயகர், முருகன் என எல்லா தெய்வங்களுடனும் நாகங்கள் இருக்கும். அதனால தெய்வீக அம்சம் கொண்ட நாகங்களை தெய்வங்களாக வழிபடுறது வரப்போகும் மழைக்காலத்துல நமக்கு தீங்கு வராம பாதுகாக்குங்க. சரி, நாளைக்கு என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலும் பாம்புகளுக்கு தீங்கு விளைவிக்கவோ காயப்படுத்தவோ கூடாதுங்க. பாம்புகளை கொல்றது ரொம்பவே பாவம். ஊசி, கத்தி, சுத்தியல் போன்ற கூர்மையான பொருட்களை பயன்படுத்துறதை தவிர்ப்பது நல்லது. நாளைக்கு சமைக்க இரும்பு பாத்திரங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சில ஐதீகங்கள் இருக்குங்க. இது நாகதேவதையை அவமதிக்கும் செயலாக சொல்றாங்க. நாகங்கள் பூமிக்கு அடியில வாழ்றதுனால நாகபஞ்சமி அன்னைக்கு நிலத்தை தோண்டவோ உழவோ கூடாதுங்க.
இது பாம்புகளுக்கு தொந்தரவு கொடுக்கிற மாதிரி ஆயிரும். அதே மாதிரி பச்சை நிற தாவரங்களை பிடுங்குறதையோ மரம் செடி கொடிகளை வெட்டுவதையோ தவிர்ப்பது நல்லது. அன்னைக்கு கெட்ட வார்த்தைகளை பேசுறது, மற்றவங்க மனசு புண்படும்படி பேசுறது கூடாது. இது துரதிருஷ்டத்தை கொண்டு வரும். அசைவ உணவுகளை சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. மது, புகை போன்ற போதை வஸ்துக்களை அன்னைக்கு பயன்படுத்துவது அசுவமாக சொல்லப்படுதுங்க. மொத்தத்துல இந்த நாகபஞ்சமி மற்றும் கருட பஞ்சமி நாட்கள்ல நாக தேவதைகளையும் கருட பகவானையும் மனதார வணங்கி நல்ல எண்ணங்களோட செயல்பட்டா எல்லா விதமான நலன்களும் வந்து சேருங்க. உங்களுக்கு இருக்கும் தோஷங்கள் நீங்கி குடும்பத்துல சுபிட்சம் உண்டாகும். அதனால இந்த அரிய வாய்ப்பை தவற விடாம நாளைக்கு வழிபாடு செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.